என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பூவிருந்தவல்லி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட குத்தம்பாக்கத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட குத்தம்பாக்கம் ஊராட்சி சமுதாய நலக்கூடத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் குத்தம்பாக்கம், வெள்ளவேடு, படூர், செம்பரம்பாக்கம் 4 ஊராட்சி கொண்ட பொதுமக்களிடையே குத்தம்பாக்கம் சமுதாய நலக்கூடத்தில் வருவாய்த்துறை அனைத்து சம்பந்தமான மருத்துவம், கால்நடை அரசு சம்பந்தமான அனைத்து பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் இம்முகாமில் பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி அரசு அதிகாரிகளிடையே மனுக்கள் கேட்டறிந்தார். குத்தம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜசேகரன், வெள்ளவேடு தலைவர் திருமதி துர்கா கோபிநாத், படூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி ஜெயந்தி முரளி, செம்பரம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி சாந்தி வின்சென்ட், திருவள்ளூர் வருவாய் கோட்டாட்சியர் கற்பகம், பூவிருந்தவல்லி வட்டாட்சியர் கோவிந்தராஜ், பூவிருந்தவல்லி ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகள் வாவு வெங்கடேசன், கி உ ஞானேஸ்வரி, காவல்துறை உதவி ஆணையர் தனசெல்வன், வெள்ளவேடு காவல் ஆய்வாளர் ஐயப்பன், அரசு அனைத்து துறை அதிகாரிகளும் மற்றும் திமுக ஒன்றிய கழக கட்சி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.